Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
ஓம் குருவே சரணம், சத்குரு சுவாமியே சரணம். அனைவருக்கும் Astro Sakthiguruவின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செல்வத்தை அள்ளித்தரும் அட்சய நவமி அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம் அட்சய திருதி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அட்சய திருதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தங்கம் வாங்கினா நமக்கு வந்து செல்வ வளர்ச்சி ஏற்படும், தங்கம் வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வந்து இந்த அட்சயம் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா வளருதல் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அர்த்தம். இந்த வளருதல் அப்படின்றது நம்ம செய்யக்கூடிய நன்மைகள், அதாவது வந்து தான தர்மங்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா என்ன செஞ்சாலும் இந்த நாளில் அது வந்து நமக்கு புண்ணியத்தை சேர்க்கும் அப்படின்னு தான் நம்ம முன்னோர்கள் இந்த நாளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழிபாடு செய்யக்கூடிய, விரதம் அனுஷ்டிக்கக்கூடிய, தான தர்மங்கள் செய்யக்கூடிய நாளாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி வந்து இந்த அட்சய திருதியை வந்து மிக சிறப்பான ஒரு நாளோ, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா செல்வ வளர்ச்சியை தரும் அட்சய நவமியும் வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பான ஒரு நாள். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்றாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய பஞ்ச அங்கத்தில் நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் அப்படின்றது தெரியும். இந்த பஞ்ச அங்கங்கள் அப்படின்ற அமைப்புகளை வந்து பார்த்திங்கன்னா நாளை கூறுவதால், அதாவது வந்து வாரத்தை கூறுவதால் ஆயுள் வளரும் அப்படின்னும், நட்சத்திரத்தை கூறுவதால் பாபத்தை போக்கும் அப்படின்னும், திதியை கூறுவதால் செல்வ வளர்ச்சி அடையலாம் அப்படின்னும், யோகத்தை கூறுவதால் நோய்களை குணமாக்கும் அப்படின்னும், கரணத்தை கூறுவதால் காரிய சித்தி அடையலாம் அப்படின்னும் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் வகுத்து வச்சுருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வருட பிறப்பின் ஆரம்ப நாட்களில் இதை படிக்கிறது, யுகாதி காலகட்டங்களில் இதை படித்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பலன் கிடைக்கும் அப்படின்றது. தினமுமே வந்து ஒவ்வொருத்தருடைய வீட்டிலும் இந்த பஞ்சாங்கத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இவைகள் எந்த நாளிகையிலிருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்குது அப்படின்றத படிச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஆயுள் வளரும், பாவங்கள் வந்து பார்த்திங்கன்னா போகும், செல்வ வளர்ச்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்க்கும் பொழுது நோய் நிவர்த்தியாகும், நம்மளுடைய காரியங்கள் வெற்றியாகும் அப்படின்னு சொன்னதனோட உண்மையான தத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இதை தினைக்குமே வந்து பார்த்திங்கன்னா படிக்க படிக்க இந்த நட்சத்திரத்தில் எந்தெந்த காரியங்கள் செய்யலாம், எந்த திதியில் எந்தெந்த காரியங்கள் செய்யலாம், எந்த கரணத்தில் என்ன காரியங்கள் செய்யலாம், எந்த நாளில் எதை செய்யக்கூடாது, எதை செய்யலாம், எது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அதாவது வந்து குருட்டு நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, ஒற்றை கண் நாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, இரட்டை கண் இரண்டு கண்ணுள்ள நாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது.
குருட்டு நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ இந்த நாட்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு செவ்வாய், சனி இது போன்ற கிழமைகள்லாம் வந்து குருட்டு நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி வந்து புதன், குரு, சுக்கிரன் இது போன்ற நாட்களை வந்து பார்த்திங்கன்னா இரு கண்ணுள்ள நாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு கண்ணுள்ள நாள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதெல்லாம் வந்து இந்த பஞ்சாங்கத்தை படிப்பதால் ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை செயல்பாடுகளை நம்ம அமைச்சுக்கிறதுனால தான் இந்த பஞ்சாங்கத்தை நம்ம முன்னோர்கள் படிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளில் வந்து பார்த்திங்கன்னா படித்தோடனே வந்து ஒருத்தருக்கு ஆயுள் வளர்ச்சி ஏற்படும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அதை வந்து உள்ள தத்துவார்த்தமாக அதில் வந்து பார்த்திங்கன்னா வச்சிருக்காங்க. அப்போ நாள் வந்து ஆயுள் வளர்ச்சி கொடுக்குது அப்படின்னா, நாளை அதாவது வாரத்தை படிப்பதால் ஆயுள் வளர்ச்சி தருது அப்படின்னா, அந்த எந்தெந்த நாட்களில் எது சுப நாள், எது அசுப நாள், எந்தெந்த நாட்களில் எந்தெந்த காரியங்களை நாம் செய்தால் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படின்றத அவங்க தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சுப நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வளர்பிறை திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இதை வந்து சுப நாள் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. அசுப நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றத பிரிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கண் இல்லாத நாட்கள் அப்படின்றத வந்து சனி ஞாயிறாகவும், ஒரு கண்ணுள்ள நாள் அப்படின்றத ஞாயிற்றுக்கிழமையிலையும் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரும்பாலான முகூர்த்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கண்ணுள்ள நாளான ஞாயிற்றுக்கிழமையில தான் வந்து பார்த்திங்கன்னா நடக்குது. என்ன காரணம் அப்படின்னா அன்றைக்கு தான் வந்து அரசு விடுமுறை, எல்லாம் வந்து எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருப்பாங்க, இந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்குவாங்க அப்படின்றதுனால ஞாயிற்றுக்கிழமையே வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணிட்டு வரோம். இதை வந்து தவிர்த்து சுப நாட்களை வந்து பார்த்திங்கன்னா திருமணத்திற்காக இருந்தாலும் சரி, மற்ற சுப காரியங்களுக்காக இருந்தாலும் சரி, சுப நாட்களை வந்து பார்த்திங்கன்னா தேர்வு செய்து அதில் அந்த சுபகாரியத்தை நடத்தினால் நிச்சயமாக அந்த சுபகாரியம் மிகுந்த மேன்மைகளையும் நன்மைகளையும் தரும் அப்படின்றத நம்ம முன்னோர்கள் மிக அற்புதமாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதாவது நாள் செய்யாததை நல்லோர்கள் கூட செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த திதி வந்து ஒரு மனிதனுடைய செல்வ வளர்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லுது இந்த பஞ்ச அங்கத்தில். அப்போ திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம், இந்த திதியை பிடித்தால் செல்வ வளர்ச்சியை அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாஸ்திரம் வந்து பார்த்தவங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்போ திதிக்கும் செல்வ வளர்ச்சிக்கும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட ஒரு தூரம் வந்து திதி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் பெரும்பாலான இந்து பண்டிகைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திதியை மையமாக கொண்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விழா வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறோம். இப்போ விநாயகர் சதுர்த்தி, சஷ்டி, இப்போ நடந்த வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி, சூர சம்காரம், அதே மாதிரி வந்து பார்த்தா அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, ராம நவமி, தசமி, விஜய தசமி, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சதுர்த்தசி, நம்ம வந்து சிவராத்திரி வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுறோம். திரையோதசி பிரதோஷம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுறோம். ஏகாதசி விரதம் மிக அற்புதமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே மிக சிறப்பான விரதம் இந்த ஏகாதசி விரதம். அதே மாதிரி துவாதசி விரதம். இப்போ இதெல்லாம் மேற்கொண்டோம் அப்படின்றதுல அது அப்புறம் பௌர்ணமி, அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருக்கிறோம். முன்னோர்களை வழிபாடு பண்ணக்கூடிய, பிதர்களை வழிபாடு பண்ணக்கூடிய அமாவாசை விரதம் இருக்கிறோம். இது முழுமையாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சாஸ்திரத்தில் இந்த பஞ்ச அங்கங்களை வைத்து அதில் வந்து மெயினாக வந்து இந்த திதியை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதமான பண்டிகைகளும் வருது அப்படின்றது. ஏன் வந்து இந்த திதிக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? இப்போ வந்து முன்னோர்கள் ஒருத்தவங்களுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு திதி கொடுக்கணும், தர்ப்பணம் பண்ணணும், திலகோமம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்கிறோம். இப்போ யார் ஒருவர் இந்த திதி, திலகோமம், தர்ப்பணங்கள் வந்து பண்ணாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு பிதர்களுடைய சாபம் வந்து சேரும். அப்போ பிதர்களுடைய ஆசீர்வாதம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்காது. இப்போ பிதர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கலன்னா அவர்களுடைய குடும்ப வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்காது. அப்படின்றதுனால தான் ஒவ்வொரு வருடமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் பண்ணுறோம் அப்படின்றேன். இப்போ திதி தர்ப்பணம், இந்த திதி வழிபாடுகள், முன்னோர்கள் வழிபாடுகள் யார் ஒருவர் மிகச் சரியாக செய்து கொண்டு வருகின்றார்களோ அவர்களுடைய குடும்பம் மேன்மேலும் வளர்ந்து குல வழிபாடும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் அவங்களுக்கு பரிபூரணமாக வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். அவங்களுடைய குலம் வந்து பார்த்திங்கன்னா தலை துவங்கும். அதாவது வாழையடி வாழையாக அவர்களுடைய சந்ததிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செல்வ செழிப்போட வளமாக இருப்பார்கள் அப்படின்றத நம்ம அனுபவ ரீதியாக பார்க்க முடியுது. அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த திதி வழிபாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இப்போ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம புரட்டாசி மாதத்தில் வந்து நவராத்திரி விழா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வருது. இந்த நவராத்திரி அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வந்து துர்க்கை, அதாவது துர்கா தேவி மகிஷாசுரனை வதம் செய்த அந்த போர் செய்த அந்த 9 நாள் தான் வந்து நம்ம நவராத்திரியாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுறோம். அந்த 9வது நாளில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து வதம் செய்கிறாங்க. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நவராத்திரியில் வந்து மகா நவமி அப்படின்றது தான் வந்து நம்ம சரஸ்வதி பூஜையாகவும் ஆயுத பூஜையாகவும் கொண்டாடுறோம். அப்போ அந்த மகா நவமி நாளில் தான் துர்காதேவி மகிஷாசுரனை வதம் செய்து வெற்றி பெற்ற நாள் அப்படின்றது தான் நம்மளுடைய சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. அப்போ அந்த வெற்றி பெற்ற நாளில் வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய பூஜை, புனஸ்காரங்கள், நம்மளுடைய வேண்டுதல்கள், வழிபாடுகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெற்றியை தரும் அப்படின்றதுனால வருடம் தோறும் வந்து நம்ம அந்த சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதே போல் ஐப்பசி மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை நவமி திதி அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அட்சய நவமி அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பஞ்சாங்கத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அட்சய நவமி அப்படின்றது இருக்கும். அதில் வந்து ஐப்பசி, இந்த வருடம் ஐப்பசி மாதம் 13ஆம் தேதி, அதாவது 30/10/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு இப்போ ஒரு 10 காலை 10:07 மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்சய நவமி வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்குது. மறுநாள் வெள்ளிக்கிழமை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இருந்தாலும் பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வியாழக்கிழமையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10:07 மணிக்கு மேல் அட்சய நவமி ஆரம்பமாகுது. அப்படின்றதுனால இந்த அட்சய நவமி வழிபாட்டை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த வியாழக்கிழமையில நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக சிறப்பான செல்வ செழிப்பை தரும், உங்களுடைய பாவங்களை போக்கும் அப்படின்லாம் சொல்லுது. இப்போ இது எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அட்சய நவமி வழிபாட்டை எப்படி வழிபாடு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்சய நவமி அப்படின்றது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அட்சய நவமி கிரேதா யோகம், திரேதா யுகம், துவாபரகம், கலியுகம் அப்படின்ற 4 யுகம் இருக்குது இல்லைங்களா? இந்த 4 யுகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரேதா யுகம் அப்படின்ற அந்த சத்திய யுகம் தோன்றின முதல் நாளே வந்து இந்த அட்சய நவமி தான் அப்படின்றது தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த சத்திய யுகம் தோன்றிய ஒரு முதல் நாள் இந்த அட்சய ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அட்சய நவமியில தான் வந்து பார்த்தீங்கன்னா தோன்றியிருக்கு அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்சய நவமி நாளில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வர மகா நவமியில் வந்து சரஸ்வதி தேவியை வந்து வழிபாடு பண்ணுறோம். அதாவது கல்வி, செல்வம், அறிவு வளர்ச்சியை தரணும், மேன்மையை தரணும், தொழில் முன்னேற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா தரணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன வந்து பார்த்திங்கன்னா வேண்டதுனாலும் தரும் அப்படின்றதான் அந்த சரஸ்வதி பூஜை. அதே போல்தான் இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய அட்சய நவமியில் யார் ஒருவர் மகாலட்சுமியையும் மகாவிஷ்ணுவையும் பூஜித்து வழிபாடு செய்து வருகின்றார்களோ அவர்களுக்கு வற்றாத செல்வ வளர்ச்சியும் படிப்படியான வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றமும், அவர்கள் பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவங்களும் விலகி நல்ல வளமான வாழ்க்கையை நிச்சயம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடைவீர்கள் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. வடநாட்டில் ஆம்லா நவமி அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆம்லா அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லி தெரியும். அப்போ நெல்லி மரத்திற்கு அடியில் தான் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். இந்த நெல்லி மரத்தில் மகாவிஷ்ணு வாசம் செய்வதாகவும், நெல்லிக்கனியில் மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அக்ஷய நவமி நாளில் நெல்லி மரத்திற்கு பூஜை செய்து அதை சுற்றி பிரதட்சணமாக வழிபாடு செய்தால் அல்ல அல்ல குறையாத செல்வ வளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அன்று நெல்லிக்கனி சார்ந்த பிரசாதங்களை சாப்பிடுவதன் மூலமாக நோய்கள் நிவர்த்தியாகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது. அன்னைக்கு வந்து நெல்லிக்கனியை சாப்பிட்டாவோ அல்லது நெல்லி சாதம் செய்து சாப்பிட்டாவோ நமக்கு உயிர் சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில், இந்த அட்சய நவமி நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழைகளுக்கு உணவு, உடை, பணம் போன்றவற்றை தானம் செய்தால் அழியாத புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. இந்த புண்ணியம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மத்தின் மட்டும் இல்லாமல் வரக்கூடிய ஜென்மாவிலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நன்மை கிடைக்குமாமா. அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் வந்து இந்த அட்சய நவமி அப்படின்ற ஒரு அமைப்பு. இந்த நெல்லி மரத்தடியில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லி மரத்தடியில் விஷ்ணுவும் அல்லது மகாலட்சுமியும் இருந்து அந்த இடத்த பூஜித்தோம்னா செல்வ வளர்ச்சியும் நம்ம கேட்ட வரங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக தருவார்கள் அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் 13ஆம் தேதி 30/10/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த அட்சய நவமி வருது. அதுவும் ஒரு விசேஷம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலையில் 10:07 மேலே இந்த அட்சய நவமி வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது. அதில் மிக அற்புதமான விசேஷம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம், அதாவது மகாவிஷ்ணுவினுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருவோண நட்சத்திரமும் வந்து பார்த்தீங்கன்னா வர்றது ரொம்ப சிறப்பு அப்படின்றாங்க. அதனால் இந்த அட்சய நவமி நாளில் யார் ஒருவர் மகா விஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் துளசி மாலையால் அர்ச்சித்து அல்லது துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்தால் அவர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அட்சய நவமி நாளில் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஒருவர் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கங்கையிலேயோ அல்லது காவேரியிலேயோ நீராடினால் அவர்கள் முன் செய்தத்தில் செய்த பாவங்கள் நீங்கி ஆன்மா வந்து தூய்மையாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் இந்த அட்சய நவமி நாட்களில் விரதம் இருந்து வழிபட்டால் நீண்ட ஆயுளும் நல் வாழ்க்கையும் ஆரோக்கியமும் மாங்கல்ய பாக்கியமும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அட்சய நவமி நாளில் யார் ஒருவர் மகாலட்சுமியையும் மகா விஷ்ணுவையும் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு செல்வம் மட்டுமல்லாது புண்ணியமும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் குறைவின்றி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கி தரும் ஒரு அற்புதமான நாள் அப்படின்றதான் இந்த அட்சய நவமி நாள் அப்படின்றத நம்மளுடைய யூடியூப் நண்பர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு அற்புதமான நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவை வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்து மகாலட்சுமியும் வழிபாடு செய்து நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் இந்த ஜென்மத்திற்கு புண்ணியத்தை சேர்ப்பதோடு மட்டும் இல்லாமல் அடுத்து வரும் ஜென்மங்களுக்கும் புண்ணியத்தை சேர்க்கும் என நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல செல்வ வளத்தையும் ஆயுள் ஆரோக்கியத்தையும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.